newsreader பெண்களை பேப்பரை போல் புரட்டிய டைரக்டர், ஆசை காட்டி பங்கம் பண்ணிய இயக்குனர். ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் கண்டிப்பா ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை வெளியே காமிக்கும் போது தான் அவங்களோட லைஃபே ஸ்டார்ட் ஆகும். அப்படி நியூஸ் ரீடர்ஸா இருந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவுல நிறைய பேர் ஒரு முக்கியமான ஆக்ட்ரஸா மாறியிருக்காங்க. அதுலயும் குறிப்பிட்டு சில பேர் மட்டும்தான் யங்ஸ்டர்ஸோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்காங்க. மொத்த யங்ஸ்டர்ஸையும் அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது priya bhavani shankar. புதிய தலைமுறை சேனல்ல செய்தி வாசிப்பாளரா இருந்த priya bhavani shankar விஜய் டிவில கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு சீரியல்லையும் ஆக்ட்ரஸா நடிச்சாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவுல மேயாத மான் அப்படின்ற படத்தின் மூலமா தான் ஹீரோயினா என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து அவங்களோட அழகான முகத்துக்காகவே தனுஷ், சிம்புன்னு நிறைய பேருக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கே வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்ல, பல முன்னணி படத்துலயும் அவங்க இருந்துட்டு வராங்க. இன்னும் நிறைய படங்களுக்கு அவங்க கால் ஷீட்டும் கொடுத்து வச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லாஸ்லியா. இலங்கையில பிறந்து வளர்ந்த லாஸ்லியா தமிழ் டிவி சேனல்ல செய்தி வாசிப்பாளராக இருந்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ் சீசன் த்ரீல பங்கேற்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த சீசன் வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட மொத்த லைஃபும் மாறிச்சு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அந்த நிகழ்ச்சியில கவின் லாஸ்லியா இடையிலான காதல் விவகாரம் பெரிதும் பேசப்பட்ட ஒன்னா இருந்துச்சு. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே உடனே இவங்களுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா லாஸ்லியா ஃப்ரெண்ட்ஷிப் படத்தின் மூலமா ஒரு ஹீரோயினா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறமா கூகுள் குட்டப்பன் மாதிரியான சில சின்ன படங்கள்ல மட்டும் தான் நடிச்சாங்க. இப்போ என்ன ஆனாங்கன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது divya duraisamy. ஆரம்பத்துல இவங்க சன் டிவி, நியூஸ் செவன், தந்தி டிவிலலாம் நியூஸ் ரீடரா வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் படத்துல தான் தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரியே கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மதில், எதற்கும் துணிந்தவன் இந்த மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன ரோல் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இப்படியே நம்ம போனா போதும் தமிழ் சினிமாவுல எப்படியாவது மேல வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு பக்கம் தான் இன்ஸ்டாகிராம் பக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு divya duraisamy அப்படின்னு சொல்றதை விட டெஸ்லா குயின்னு சொன்னாதான் தெரியும் இவங்களை. அந்த அளவுக்கு கிளாமரான புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம்ல இவங்க அப்லோட் பண்ணியே எப்படியாவது priya bhavani shankar மாதிரி நம்மளும் நியூஸ் ரீடர்ல இருந்து ஒரு மிகப்பெரிய டாப் ஆக்ட்ரஸா மாறிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவங்களுக்கு நிறைய ஏமாற்றம் தான் வந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ரீசெண்டா கூட மாரி செல்வராஜ் இயக்கத்துல வாழை அப்படின்ற படத்துல நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த படத்துல மாரி செல்வராஜ் நம்மள ஹீரோயின் ரோலுக்காக தான் கூப்பிடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா கால் ஷீட்டும் கொடுத்துக்கிட்டு ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. ஆசை ஆசையா ஹீரோயின் ரோலுக்கு வந்தவங்கள எண்பது கிலோ வாழை மரத்தை தூக்கி நடக்கவும் விட்டுருக்காங்க. சரி, ஹீரோயின் ரோல் தானே, நம்ம இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டாதான் ஹீரோயின் ஆக முடியும் அப்படின்னு அவங்களும் நம்பி நடந்து போயிருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தா தான் தெரியுது இவங்க ஹீரோயின் இல்லையா, ஹீரோயினோட அக்கா கேரக்டரா. சரி வேற என்ன பண்றது, வந்தாச்சு நடிச்சு தொலைவோம் அப்படின்னு மீதி சீன்ஸையும் இவங்க நடிச்சு முடிச்சிருக்காங்க. சோ divya duraisamy தான் ஆசை காட்டி கூப்பிட்டேங்கடா, இந்த அளவுக்கு என்ன பங்கம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு மாரி செல்வராஜ் மேல கோவத்துல இருக்காங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனிதா சம்பத். சன் டிவியில பிரபல செய்தி வாசிப்பாளராக இருந்தவங்க தான் அனிதா சம்பத். இவங்க பிக் பாஸ் சீசனுக்கு வரதுக்கு முன்னாடியே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தான். ஸோ பிக் பாஸை மட்டும் நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் கண்டிப்பா சினிமாவில் கலக்கு கலக்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் உள்ள போனாங்க. பட் அவங்க நினைச்ச மாதிரியே அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி அனிதா சம்பத் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிஞ்சிச்சு.
காப்பான், ஜங்கோ, மாஸ்டர் இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவங்க சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து தெய்வம் மச்சான் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கூட இதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இப்படி ஒரு படம் இருக்குன்னே கண்டுபிடிச்சேன். பட் இந்த படத்துல அவங்க ஹீரோயினா நடிச்சிருக்காங்களா? சான்ஸ் கிடைச்சா அந்த படத்தை போய் பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்மணி. சினிமாவுல இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு இணையா தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தையே உருவாக்குனவங்க தான் இந்த கண்மணி. இவங்க தொடக்கத்துல ஜெயா டிவில செய்தி வாசிப்பாளரா இருந்து அதுக்கப்புறமா நியூஸ் எயிட்டீன், காவேரி மாதிரியான நிறைய தொலைக்காட்சிகள்ல இவங்க நியூஸ் ரீடரா வேலை பார்த்திருக்காங்க. இப்போ சன் டிவில இவங்க நியூஸ் ரீடரா இருக்காங்க. இவங்களுக்கு சீரியல் வாய்ப்புல இருந்து சினிமா வாய்ப்பு வரைக்கும் நடிக்கிறதுக்கு வந்துகிட்டே இருக்கான். அப்ப ஏன்டா கண்மணி இன்னும் நடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த சினிமா ஆசை சுத்தமா இல்லைங்க. என்னோட ஆசையே மிகப்பெரிய நியூஸ் ரீடரா மாறணும் அப்படின்றது தான். அந்த கெரியருக்காக தான் நான் இதுக்குள்ள வந்தேன். நல்லாவே போயிட்டு இருக்கு. நான் ஒரு நாள் மிகப்பெரிய நியூஸ் ரீடரா மாறுவேனே தவிர கண்டிப்பா என்னைக்கும் ஹீரோயினா மாற மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.